அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் தாங்க இருக்கோம். பையூரில் ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மில் தாங்க இருக்கோம். இந்த அம்மன் டைரி ஃபார்மில் ஹெச்எஃப் சினை மாடுகள் விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோங்க. அதாவது இந்த தரமான ஹெச்எஃப் சினை மாடுகள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த அம்மன் டைரி ஃபார்மை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் மாடுகளை எடுக்கும்போது தரமான முறையில் செக் பண்ணி எடுத்துக்கங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்காக ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
நான் வணக்கண்ணா. சாய்குரு மகாராஜா நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கண்ணா.
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சினை மாடு தான் பார்க்க போகிறோம்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
என்னங்கண்ணா, இன்றைக்கி நம்ம சினை மாடு எத்தனை சினை மாடு இருக்குங்கண்ணா?
நம்மக்கிட்ட ஏழு இருக்குதுண்ணா இப்போ.
இன்றைக்கி வந்து ஏழு சினை மாடு இருக்குது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ இந்த ஒவ்வொரு சினை மாடோட தரத்தை பற்றி நம்ம பார்த்துடலாங்களாண்ணா?
ஆண்ணா பாருங்கண்ணா, இந்த மாடு வந்துட்டு
சரிங்கண்ணா.
ஹெச்எப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆகிருக்குது.
ஓ சரிங்கண்ணா.
இது வந்து இப்போது எட்டரை மாதம் ஆயிடுச்சுண்ணா. இன்னும் ஒரு இருபது நாளில் குட்டி போட்டுருந்தேன்.
அண்ணா இதுக்கு பல்லுங்கண்ணா?
நாலு பல்லுங்க.
நாலு பல்லுங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
இது இன்னும் ஒரு இருபது நாளில் குட்டி போட்டுருங்க.
சரிங்க.
ஒரு இருபது லிட்டர் கறக்கும்ண்ணா இது.
ஓ இருபது லிட்டர் கறக்கும்.
ஆமாம், தலைச்சுங்க.
அதாவது இன்னும் வந்து மடி நல்லா வைக்குங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா, இன்னும் இருபது நாள் இருக்குது. இன்னும் நல்லா புல்ல மடி வரும்ண்ணா.
மடி நல்லா பெருமடியாக வரும்.
ஆ வருங்க.
காம்பெலாம் வந்து நல்லா கரும்பு காம்புங்க.
நல்லா நல்லா கருங்காம்பு நல்லா பாருங்க, நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது வந்து
இருபது லிட்டர் கன்ஃபார்ம் கறக்கும்ண்ணா தலையத்தில்.
இருபது லிட்டர் கன்ஃபார்ம் கறக்கும்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இதோட விலை என்னங்கண்ணா வரும்?
இது வந்து ஒன்று பத்து சொல்லுதுங்க.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா.
ஆமாங்க.
இது வந்து தலையீத்து தான்.
ஆமாம், தலையத்தாங்க.
ஆ சரிங்கண்ணா.
சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க.
Okay okay. அண்ணா இப்போ இந்த மாடை வந்து எத்தனாவது ஈத்து, பல்லு எத்தனைங்கண்ணா?
இது தலையத்துனா ரெண்டு பல்லுங்க.
சரிங்க. ரெண்டு பல்லு.
ஆமாம்.
அண்ணா அண்ணா இது என்ன ப்ரீடுங்கண்ணா? அதாவது ஹெச்எஃப். ஓகே, ஹெச்எஃப்ல வந்து
ம் இது ஹெச்எப்ல ஜெர்மன் பிரீடுண்ணா.
ஜெர்மன் ப்ரீடுங்க.
ஆமாங்க.
இது வந்து பால் எவ்வளோங்கண்ணா வரும் கறவை?
இருபது டு இருபத்தஞ்சி கறக்குண்ணா.
இருபது இருபத்தஞ்சு கறக்கும்.
ஆமாம், தலையத்தலே.
இது வந்து தலையத்துலேயே. இது வந்து எத்தனை மாதம் சென்னையில் இருக்குண்ணா?
இப்போ ஏழரை மாதம் ஆகுதுண்ணா.
ஏழரை மாதம் சென்னையில் இருக்குது. அதாவது கிடையாது பார்த்தீங்கன்னா உங்கள் ஹைட்டுக்கு இருக்குது செனை செனை மாடு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரிங்கண்ணா. அண்ணா இது என்ன விலைங்கண்ணா வரும்?
அண்ணா இது ஒன்று பத்து வரும்ண்ணா இப்போ.
ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா வரும்.
ஆமாங்க.
அதாவது எத்தனை மாதம் என்ன சொன்னீங்கன்னா?
பல்லு ரெண்டே பல்லுன்னா ஏழரை மாதம் செனை.
ஏழரை மாதம் சென்னையில் இருக்குது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
ஓகே. அண்ணா இது கெடேரி வந்து நீங்கள் எங்கே சிந்தாமணியில் எடுத்தீங்களா இல்லை எங்கே ஃபா ஃபார்மில் இது எடுத்தீங்களா?
இது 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 ஃபார்மில் எடுத்ததுண்ணா.
ஃபார்மில் எடுத்தது. இது வந்து எப்படி இம்போர்ட்டட் செமனில் போட்டதா எப்படிங்கண்ணா?
ஆமாங்க. இது இம்போர்ட்டட் செம்மனில் பிறந்த குட்டி தான்.
ஆ
இங்கே கொண்டு வந்து கொடுத்தது நம்ம ஃபார்மர்ஸ்கிட்ட.
சரிங்க.
அவங்க வளர்த்து இப்போ கொடுத்துருக்குறாங்கண்ணா.
ஏன்னா கெடேரி பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் நல்ல ஹைட் வெயிட் இருக்குது.
ஆமாங்க.
சரி, அதனால தான் கேட்குறேன், இம்போர்ட்டட் செமனா இல்லை சாதா செமன் தானா?
இம்மோட் இம்போர்ட்டட் செம்மன். அது மூஞ்சி பார்த்தா தெரியும் பாருங்க, முகத்தை பார்த்தா.
இப்போ இம்போ ஓகே ஓகே ஓகே. இப்போ இம்போர்ட்டட் செமன் வேணும்னா நம்ம எப்படிங்கண்ணா பண்ணுறது?
அது குட்டி வந்து பெரிய பெரிய ஃபார்மில் தாங்க போடுவாங்க, நம்ம வில்லேஜில் போட மாட்டாங்க.
ஓகே, சரி சரிங்கண்ணா.
ஃபார்மில் குட்டி வாங்கினா அந்த இம்போர்ட்டட் செம்மன் கிடைக்கும்.
அது இம்போர்ட்டட் செமனுக்கு தனியாக ரேட்டு வருதாங்கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோங்கண்ணா வரும் அப்ராக்சிமேட்டாக?
அது மூணாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் ரேட்டு.
ஸ்டார்டிங்காக மூவாயிரரூவா அந்த மாதிரி அந்த மாதிரி போட்ட கண்ணுக்குட்டி தான் இதுங்க.
ஆமாம்
ஆ சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்
இது வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்ங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. அண்ணா இப்போ இது வந்து மூணாவது ஈத்து நான் ரெண்டாவது ஈத்துலாம் போகிறப்ப எவ்வளோ இருக்கா இருக்குங்கண்ணா?
முப்பது லிட்டருக்கு மேலே கறக்கணும்.
முப்பது லிட்ரு. அதாவது தலையீத்துல வந்து ஒரு இருபத்தஞ்சி வரும், ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துங்கிறப்ப ஒரு முப்பது லிட்ரு வருங்க.
ம் முப்பது லிட்டர் வருங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. அண்ணா இப்போ இந்த சென மாடுங்கண்ணா
இது வந்து பாருங்கள், சிவாஜி ஹெச்எப்பு.
சிவாஜி ஹெச்எஃப். அதாவது இதுதான் சிவாஜி ஹெச்எஃப். ஓகே.
ஆமாம், இன்னும் பல்லு போடல, இன்னும் போடல.
பல்லு போடல, பல்லு போடல. எத்தனை மாதம் சனைங்கண்ணா?
இது ஏழு மாதம் சினைங்க.
ஓ சூப்பர் சூப்பர். பல்லு போடாமையே எப்படிங்கண்ணா ஏழு மாதம் சனையில் இதாகுது?
இதெல்லாம் வளர்ச்சி அந்த மாதிரிண்ணா.
சரிங்க, ஓகே.
நல்ல மாட்டில் பிறந்த குட்டி, அதனால் அந்த மாதிரி வளருதுங்க.
இது இம்போர்ட்டட் செமன் இல்லை, இது சாதா தாங்க.
இல்லை இல்லை. ம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இந்த கலருக்கு தான் சிவாஜி ஹெச்எஃப், இந்த கலருக்கு தான் ப்ரைஸு அப்படிதானுங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, இது பல்லு போடலை, ஆனால் ஏழரை மாதம் செனை.
ஆமாங்க.
இது பால் எவ்வளோங்கண்ணா வரும்?
இது ஒரு பதினெட்டு டு இருபது கறக்கும் இப்போது.
பதினெட்டு டு இருபது.
ம்
ஓகே ஓகே. கிடையாது நல்லா இருக்குது. விலைங்கண்ணா?
இது தொண்ணூறுரூபா சொல்லுதுங்கண்ணா.
தொண்ணூறாயிரரூபா.
ஆமாங்க,
ஓகே. இது வந்து பால் வந்து பதினெட்டு டு இருபது வருங்களா?
இருபது வருங்க.
மாடானால் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக தான் இருக்குது. அந்த மாடுக்கு கம்பேர் பண்ணுறப்ப இது கொஞ்சம் ஹைட் கம்மியாக தான் வருது.
ஆமாங்க. இது இது கொஞ்சம் கம்மி தான்.
இது விலைங்கண்ணா?
இதாக தான் தொண்ணூறுரூபா சொல்லுதுங்க.
தொண்ணூறாயிரரூபா.
ம்
ஓகே ஓகே. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. இதுலேருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் வருமானா இல்லை ஃபிக்ஸடா
ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கம்மி தாசி கொடுக்கலாங்க.
பண்ணிக்கலாம்?
ம் நான் இது பாருங்க, நல்ல இது பியூர் ஹெச்எப்புங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இதோட குவாலிட்டிலாம் எப்படிங்கண்ணா? பியூர் ஹெச்எஃப், அதாவது கிராஸ் கிடையாதுங்களா?
ஆ கிடையாது கிடையாது, இது பியூர் ஹெச்எப்புங்க.
ஓ, ஆனால் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுதுண்ணா.
ஹைட்டு கம்மியாக இருந்தாலும் பாருங்க, கீழே எவ்வளோ நல்லா சுத்தமாக பண்ணியிருக்கு பாருங்க. ஏழு மாதம் தான் ஆகுது.
இது வந்து கொஞ்சம் குறுங்கால் மாடுன்னு சொல்லுவாங்களா?
ஆ ஆமாங்க, ஏழு மாதம் தான் ஆகுது.
ஏழு மாதம் தான் ஆகுது.
ஆமாம், நல்லா ப்ரீடு இருக்குது, அதனால நல்லா கறக்கணும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஆ, அதாவது அந்த கலர் பேட்ச் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ முகம் எல்லாம் பாருங்க.
சரி, இது வந்து பிறவி மொட்டையாங்கண்ணா எப்படின்னா?
ஆமாம், பிறவி முட்டை தாங்க.
ஆ, நல்லா முழுகி குடிச்சிருக்க மாட்டுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இது எட் எத்தனை மாதம் சனைங்கண்ணா?
இது எட்டு மாதம் ஆகுதுண்ணே.
எட்டு மாதம் சனை.
ம் இன்னும் ஒரு நாற்பது நாளில் குட்டி போடும்.
ஆனால் இந்த ஹெச்எஃப் வந்து எவ்வளோ பால் கறக்கும்?
இது இருபது லிட்டர் வரும்.
தாராளமாக இருபது லிட்டர் வரும். இது வந்து தலைச்சி இது தான்.
வரும் வரும். தலை
பல்லுங்கண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. இது விலைங்கண்ணா?
இது எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
எண்பத்தஞ்சாயிரரூவா.
ம்
ஓ, காம்பெலாம் நல்லா தெளிவாக இருக்கு.
அதெல்லாம் எல்லாம் கிளியராக இருக்குது பாருங்க.
சரிங்கண்ணா.
இதா பாருங்க, அதை பாருங்க, ரெண்டு பல்லு தான். ஏழரை மாதம் என்ன அதை வெளியே விட்டு பார்க்குறீங்களா?
ஏங்கண்ணா அவங்க லோக்கலா?
ஆமாம் ஆமாம், லோக்கல் தான்.
லோக்கலில் இருக்காங்க. சரிங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்கலாங்களாண்ணா?
பார்க்கலாண்ணா, அவங்க பார்க்கட்டும் வாங்க.
அண்ணா இப்போ இந்த இந்த சினமோட என்ன விலைங்கண்ணா?
இது தொண்ணூறுரூபா வரும்ண்ணா.
அண்ணா இது வந்து எப்படி ஆல் பிளாக்ல சேருமா இல்லை
இது கொஞ்சம் ஜெர்சி ஹோலிஸ்டன் கிராஸ் டைப்புங்க.
கிராஸ் டைப்பு, அதாவது ஜெர்சி மிக்சடா எப்படிங்கண்ணா?
ஆமாம், Jersey mix.
Jersey mixed. இது பல்லுங்கண்ணா?
இது நாலு பல்லு.
நாலு பல்லு. ஆனால் இது வந்து நல்ல ஹைட் வருதுங்க.
இது ஹைட் வரும், கொஞ்சம் கிராஸ் இருக்குது இல்லையா?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க.
இது மில்க்குங்க எவ்வளோண்ணா? அதோட கம்பேர் பண்ணுறப்போ இது எவ்வளோ செனை வருங்கண்ணா?
இது பெருசாக இருந்தால் கூட அவ்வளோதான் கறக்கும்.
கர எவ்வளோ கறக்குண்ணா?
ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்கும்.
பதினெட்டு.
ம்
சரிங்கண்ணா. பதினெட்டு டு பதினஞ்சு கறக்குங்களா?
ஆ அவ்வளோதான்.
பதினஞ்சு டு பதினெட்டு,
இல்லை பதினஞ்சுல இல்லை, பதினெட்டு டு இருபது கறக்கும்.
இருபது கறக்கும். சரி சரிங்கண்ணா. இது ரேட் என்னங்கண்ணா வரும் டிஃப்ரெண்ட்டு?
இது தொண்ணூறுரூபா சொல்லுதுங்க பாருங்க.
தொண்ணூறாயிரரூவா.
ஆமாம்,
மாடு நல்லா ஹைட் வெயிட் இருக்குது.
கொஞ்சம் மாதம் கம்மிண்ணா, ஆறு மாதம் தான் ஆகுது.
ஓ, ஆறு மாதம் ஆகுது.
ம்
தொண்ணூறாயிரரூவா. ஆனால் இதுவும் கிராஸா எப்படிங்கண்ணா?
இதுவும் ஜெர்சி கிராஸ் தானா கொஞ்சம்.
ஜெர்சி கிராஸ் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
கொஞ்சம் கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது என்னங்கண்ணா? சரி, இது வந்து மொட்டை தான். இதுவும் அதுவும் ரெண்டுமே மொட்டை தான்.
ஆ மொட்டை தான். ம் இதுவும் நாலு பல்லு தானே.
நாலு பல்லு தாங்க.
ம்
இது விலை என்னங்கண்ணா வரும்?
இதுவும் தொண்ணூறுரூபா வரும்ண்ணா.
தொண்ணூறு. ஆனால் இப்போ கிராஸ் பிரீடும் ஒரிஜினல் குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா பல்லு போகிறதுல கொஞ்சம் வித்தியாசம் வருமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
சரிங்கண்ணா.
கொஞ்சம் கிராஸ் பிரீடு இருந்தால் கறவை கொஞ்சம் கம்மியாக வரும்.
கறவை கம்மியாக வரும், கறக்கும்.
ப்ரீடு இருந்தால் கறக்கும். ஆமாங்க.
சரிங்கண்ணா. இதுவும் இது அதே ரேட்டு தான் வருமா எப்படின்னா?
ஆ இவ்வளோ அவ்வளோதான் வரும். இதுவும் ஒரு இருபது லிட்டர் கறக்கும்.
இது தொண்ணூறு, இருபது லிட்டரு கறக்கும். இது வந்து தொண்ணூறாயிரரூவா.
ம் தொண்ணூறுரூபா வரும்.
தொண்ணூறு தானுங்களா? இதுங்கண்ணா? இது கொஞ்சம்
இது நாலு பல்லு, ரெண்டாவது பிரசவம்ண்ணா.
ஓ சரி.
ஹை
இது மாடு கொஞ்சம் சின்ன மாடாக தான் இருக்குது.
சின்னதாக இருந்தாலும் முன்ன ஈத்துக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் கறந்துருக்குது.
ஓ, பதினெட்டு லிட்டரு கறந்துருக்கு.
ஆ பல்லு நாலு பல்லு தான்.
சரிங்கண்ணா. எ எத்தனை மாதம் சென்னையில் இருக்குண்ணா?
இது எட்டு மாதம் முடிஞ்சிருச்சுங்க.
எட்டு மாதம் முடிஞ்சுச்சு.
ஆ ஒன்பதாவது மாதம் ரன்னிங்கில் இருக்குது.
இது எவ்வளோ கறக்கும்ண்ணா?
இது இப்போ இருபது கறக்கும்.
இருபது கறக்கும். சரி.
முன்ன வந்து பதினேழு பதினெட்டு கறந்துருக்கு.
ஆ, இது பல்லுங்க நாலு பல்லா?
நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஆமாம், ரெண்டாவது ஈத்து.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நம்மகிட்ட கை கறவையெல்லாம் கிடைக்குமா?
கை கறவை கிடைக்காதுண்ணா,
கை கறவை கிடைக்காது, ஒன்லி சினை மாடு மட்டும்தான்.
சேடை மாடு தாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இப்போ பாருங்க, இப்போ இந்த மாடு வந்து நம்ம ஒன்று பத்து ஒன்று இருபது சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க.
சரிங்கண்ணா.
நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் இது ஏழு மாதம் ஏழரை மாதத்துலேயே ஒன்று பத்து ஒன்று இருபது சொல்கிறீங்க அந்த மாதிரி கேட்குறாங்க.
சரிங்கண்ணா. சரி.
இப்போது எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் அறுபத்தஞ்சாயிரத்து கூட இருக்குது. அது கொஞ்சம் கிராஸாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
ரெண்டு நேரத்துக்கு சேர்ந்து ஒரு பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு அந்த மாதிரி கறக்கும்.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி கறக்கிறது கிடைக்கும். இப்போ இவ்வளோ பெரிய மாட்டை வந்து நாங்கள் எழுபதுக்கு எண்பதுக்கு அந்த மாதிரி கேட்டால் கிடைக்காது இல்லையா?
சரிங்க. ஓகேண்ணா.
இது குவாலிட்டி இருக்குது, ப்ரீடு இருக்குது.
ஆ
இதெல்லாம் குட்டிலே வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் அந்த மாதிரி கொடுத்து வந்து இது இது இந்த மாதிரி இம்போர்ட்டட் செம்மனில் பிறந்ததுன்னா.
ஓ ஆனால் எதனால அப்படி கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இங்கே வந்துட்டு உங்களுக்கு பியூர் குவாலிட்டியில் கிடைக்குது, அதாவது கிருஷ்ண சிந்தாமணி பிரீடு.
ம் ம்
இதே பார்த்தா வெளி மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் பிரீடு நிறைய இருக்குது.
ம்
அதனால மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க, அவ்வளோதான்.
டிஃப்ரெண்ட்டுன்னா இப்போ இந்த மாதிரி ப்ரீடு இருக்காது இல்லையா? அது அது வந்து அவங்களே தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ நம்ம வீடியோவில் போடுற குவாலிட்டி வந்து அவங்கக்கிட்ட இருக்குதா இல்லை அந்த ஏரியாவில் இருக்குதா அப்படின்றது தெரியணும் இல்லைங்களா?
ம் சரிங்க. ஓகேண்ணா. ஆ சரிங்கண்ணா.
அதுக்காக சொல்கிறோம்.
ஓகேண்ணா.
ம் இப்போ நம்ம இவ்வளோ சைஸில் இருக்குது.
ஓகேண்ணா.
இப்போ பாரு, இதே இவ்வளோ சைஸ் தான் இருக்குது பாருங்க.
ஆ
இது பாருங்க, இது தொண்ணூறுரூபா சொல்லுது, ஒரு எண்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
எண்பத்தஞ்சு ரூபா நான் கொடுக்கலாம்.
ஆ ப்ரீடு கொஞ்சம் கம்மி, அதனால தரோம்.
சரிங்கண்ணா. சரி. ஆ
இதுவும் சைஸாக தான் இருக்குது.
ஓகே.
தலை தான், நாலு பல்லு.
ஆ அதே ஹைட்டு தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு.
ஆமாம். ஆ இப்போ இது பாருங்க, ஹைட்டாக இருந்தாலும் அதை விட இது அதிகமாக கறக்கும்.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது குவாலிட்டி இருக்குது.
ஆ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மாட்டுக்கு உண்டான வித்தியாசம் டிஃப்ரெண்ட் இதுதான்.
ம் ஆமாங்க.
அதாவது கிராஸ் இருக்குது, அது வந்து பால் கறக்கிறது, அதோட கலர் பேட்ச்சு, அதனால அந்த மாதிரி ரேட் வருதுன்னு சொல்கிறீங்க.
ம்
அதே இந்த சிவாஜி ஹெச்எஃப் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும்.
இந்த இந்த கலர் வந்துட்டு நிறைய விரும்புகிறாங்க, லைக் பண்ணுறாங்க.
என்னங்கண்ணா? சரிங்கண்ணா.
அதுக்காக வந்துட்டு இது கொஞ்சம் ரேட் அதிகமாக போயிட்டு தான் இருக்குது.
ரேட்டு டிஃப்ரெண்ட் வருது.
ஆமாங்க, நிறைய பேர் இந்த கலர் விரும்பி கேட்குறாங்க, அதனால போகும்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஆனால் இப்போ செனமாடு வேணும்னு உங்கள்கிட்ட வந்தால் எப்போ வேணால் கிடைக்குமா, இல்லை வந்துட்டு இது குறிப்பிட்ட நாள் தான் கிடைக்குமா?
இல்லை இல்லை, சென மாடு வந்துட்டு எப்போனாலும் வரலாங்க. ஒரு நாள் முன்னாடி ஃபோன் பண்ணிவிட்டு சொல்லிட்டு வந்தால் நாங்கள் இருப்போம்.
எப்போனாலும் வரலாம். சரிங்கண்ணா.
இல்லை வெளியூர் அது போயிடுவோம்.
ஆ
அதுக்காக ஃபோன் பண்ணிட்டு வந்தால் எப்போனாலும் கிடைக்கும்.
ஓகேண்ணா. ஆ ஆனால் கெடேரி தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரணும்.
ஆமாங்க.
அதாவது திங்கக்கிழமை மட்டும்தான் கிடைக்குங்களா?
ஆமாம், திங்கக்கிழமை மட்டும் தான் கிடைக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சென மாடு எப்போனாலும் கிடைக்கும்.
ஓகே. ஆனால் இப்போ செனமாடு உங்கள்கிட்ட இல்லைனாலுமே காட்டு சைடில் ஏதாவது வாங்கி கொடுப்பீங்களாண்ணா?
வாங்கி தரலாண்ணா, எப்பவுமே நம்மக்கிட்ட இருக்கும்.
ஏன்னா
இல்லைனாலும் வேணும்னா வெளியே கூட வாங்கி தரலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கி தரலாம்.
ம்
சரி. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க நிற மாச சென்னையில் கேட்பாங்க.
நிறமாச செனை வந்து இங்கே கிடைக்கிறது கொஞ்சம் ரேருங்க.
ரேரு.
ஆ எல்லாமே ஒரு மாதம் நாற்பது நாள் அந்த மாதிரி இருக்கிறது தான் கிடைக்கும்.
ஓ ஆ கிடைக்கும். ஏ என்னக்கா?
ஏன்னா அதுதான் வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் கொஞ்சம் நல்லது.
ஆ
ஏன்னா அவங்க ஊர் சாப்பாடு, அவங்க ஊரில் போயிட்டு அது பழகிட்டு பின்னாடி குட்டி போட்டால் தான் பால் நல்லா கரெக்ட் கிடைக்கும்.
சரிங்கண்ணா. Okay okay.
போனது உடனே வண்டியில் ஏற்றிட்டு போனால் குட்டி போட்டுரும், அது காய்ச்சல் வரும், அப்புறமா சத்து சாப்பாடு சாப்பிடாது, அப்புறம் பால் இருக்காது, அதுக்கு வந்து பால் கம்மியாயிடுச்சு அப்படி இப்படி எல்லாம் ஃபோன் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
இது மாதிரி ஒரு மாதம் டைம் இருக்கும்போது போனால் தான் அது வந்து எல்லாருக்குமே நல்லதுங்க.
ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா. அதாவது நீங்கள் சொல்கிறது எப்படின்னா ஒரு எட்டு மாதத்துல வாங்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆ அதுதான் நல்லது.
அப்போ தான் அவங்க ஏரியா போய் அடாப்ட் ஆகும், செட் ஆகும், அவங்க தீவனம் செட் ஆகும்.
ஆமாங்க,
இதே மொட்டை க இந்த செனை இல்லாமல் இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எப்படி
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிடாது இருந்தால் கூட அப்படியே சாப்பிட்டு செட் ஆயிரும்.
சரியாயிக்கும்.
இது போனதோடனே இப்போ ஒம்பது மாதம் வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு நாலு நாள் ஒரு வாரம் முன்னாடி குட்டி போட்டுரும், வண்டியில் ஏற்றிட்டு போய் இறக்குனேன்.
ஏன்னா இது அதான் அதான் அந்த
அப்புறமா அங்கே போனதோடனே புது சாப்பாட்டுக்கு சாப்பிடாது, அப்புறம் பால் இருக்காது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதுக்கு தான்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
நீங்கள் அதே மாதிரி வந்துட்டு இப்போ சென மாடு வேணும்னா நீங்கள் எப்போனா ஃபோன் பண்ணுங்கள்.
சரிங்கண்ணா.
நாம் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இதே ஃபீல்டில் தான் இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வேணும்னா எந்த பிரச்சனையும் இல்லாத நல்ல குவாலிட்டியாக இருக்கிற மாடு வாங்கி தருவோம்.
ஓகே.
ஒரு நாள் முன்னாடி நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வந்தால் சரி, வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்கண்ணா.
நல்ல மாடாக வாங்கி தருவோம்.
விலை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து பார்த்து வா.
விலை வந்துட்டு இப்போது ஒரு ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் முன்ன பின்ன ஏறிட்டு தான் இருக்குது விலை.
சரிங்கண்ணா.
அதுக்கு தகுந்த மாதிரி வரும். நீங்கள் பழைய நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ரேட்டுக்கே இப்போ கிடைக்காது.
ஓகே ஓகே.
ஒரு நாலாயிரம் மூணாயிரம் முன்ன பின்ன இருக்கும். மாடு நல்லா தெளிவானதாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ அது மாதிரி இருக்கும். நீங்கள் எப்போனாலும் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வாங்கிக்கலாம். நல்ல மாடை
சரிங்கண்ணா, ஓகே ஓகேண்ணா. நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்களை உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல மாடுகளை தேர்வு பண்ணி கொடுத்துருங்க.
வாங்கிக்கலாண்ணா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வந்தால் வாங்கிக்கலாண்ணா.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி.
நன்றிங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.